ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கார்டை எடுத்திருக்காங்க, எவிக்ஷனில் என்னென்ன அப்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் யார் ஃபஸ்ட்டு சேவ் பண்ண போகிறாங்க அப்படின்ற டைமென்ஷனில் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil ஒரு குரூஷியலான வீக்கை நோக்கி போயிட்டு இப்போ தான் வந்து முடிஞ்சிருக்கு. இந்த வாரம் ஒரு தண்ட கருமாந்திர வாரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ விஜய் சேதுபதிக்கே இன்னைக்கு பேசுறதுக்கு வந்து கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் தான் நடந்துச்சு. எந்த ஒரு ரெட் கார்டும் கிடையாது, எந்த ஒரு குறும்படம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு வார்னிங் ரோஸ்ட்டு. ஸோ நார்மலான யூஸ்வலான ஒரு எபிசோடாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாரை விஜய் சேதுபதி சேவ் பண்ண போறாரு? எப்பயுமே கும்பல் கும்பலாக தான் சேவ் பண்ணுவார், ஒன்று ரெண்டுன்ட்டு அந்த மாதிரியே சேவ் பண்ணால் கூட ஓகே. பட் இந்த வட்டம் யாரை சேவ் பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஸோ அடுத்த வாரம் டாஸ்க் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், பிசிக்கல் டாஸ்க் வரப்போகுதுன்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் யாரை சேவ் பண்ணால் அந்த கேமோட டைமென்ஷன் மாறும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஏன்னா இந்த ரெண்டு பேரை சேவ் பண்ணாதான் ஓகே நம்மளுக்குள்ள போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விளையாடுவாங்க. ஏன்னா எப்பயுமே ரெண்டு ரெண்டாக தான் சேவ் பண்ணுறாரு சேதுபதி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பாரு அண்ட் விக்ரம் கண்டிப்பாக வந்து அவங்க சேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது டைமென்ஷன். ஏன்னா டைமென்ஷன் ஆஃப் the game அப்போ தான் மாறும். ப்ளஸ் பாருக்கும் ஹெவி கிளாப்ஸ் இருக்கும், விக்ரமும் ஹெவி கிளாப்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராக்கு அந்த கிராஃப் அப்படிங்கிறது வந்து இப்படி இருந்தது. சும்மா குறும்படம்லாம் போட்டு அப்படி காலை திருக்கி போட்டதோட சரி, அதோட அந்த குறும்படத்தோட மவுஸ் வந்து குறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வந்து நம்ம தேடிட்டு இருக்கோம் எங்கடா இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ சாண்ட்ராவோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் வந்து ரொம்ப ரொம்ப கீழே ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்த வாரம் எவிக்ட் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சபரி எங்கே இருக்கான்னு தெரில, காணவே காணோம். அவனுக்கு ஓட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ அஃபிஷியலாக நம்ம நேற்று நைட் எட்டு மணிக்கு நம்ம கேட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்தில் விக்ரம் இருக்கார், ரெண்டாவது இடத்தில் வந்து பார்வதி, மூன்றாம் இடத்தில் திவ்யா, நான்காம் இடத்தில் சபரி, ஐந்தாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனி. ஓகே, இதுதான் வந்து ஸ்டாண்டிங்ஸ். பட் எனக்கு தெரிஞ்சு சபரியும் கனியும் இந்த வீட்டில் இன்னும் வந்து ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு எப்படி இவ்வளோ ஓட்ஸ் இருக்குன்னு தெரியல. திவ்யா சனத்தையாக கத்திட்டு இருக்காங்க, விக்ரமும் கத்திட்டு இருக்காப்புல, பார்வதியும் வந்து இந்த ஒரு நாற்பது நாள் ஒரு ஆட்டம் வந்து ஆடி இருக்காங்க அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு they are handling it well அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓகே, ஸோ அரங்கம் அதிருமா பார்வதியை வந்து சேவ் பண்ண பொழுது, விக்ரம் வந்து சேவ் பண்ண பொழுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுதான் வந்து பாயிண்ட். சரியா? அடுத்து அதாவது நம்ம திவ்யா ஸ்டைலில் சொல்லணும்னா இதுதான் வந்து பாயிண்ட். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். திவ்யாவுக்கு எப்படி ஓட்ஸ் இருக்கு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. போன வாரம் வைல்டு கார்டு வந்தது அன்னைக்கு முடிஞ்சு அதோட வந்து பார்த்தீங்கன்னா படுத்தவங்க தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த அன்அஃபிஷியலில் ஃபுல் அண்ட் ஃபுல் பிஆர் தான் இருக்குது, அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். பாருக்கும் இருக்குது, திவ்யாவுக்கும் இருக்குது, சாண்ட்ராவுக்கும் இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் வியானாக்கெல்லாம் பதினஞ்சு லட்சம் ப்ளஸ் மூணு இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ மொதல் கார்டு எடுத்து வச்சிருக்கிறது வியானா தான். மக்களுடைய ஓட்டு வியானாக்கு இல்லை. அது ஏன் எஃப்ஜே கூட நான் அவங்களுக்கு ட்ராக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து தடம் மாறிட்டா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட பேசுறது இல்லை. ஸோ அதை யூஸ் பண்ணி எஃப்ஜே வந்து உள்ளே புகுந்து என்ன ஏன் பேச மாட்டேற, ஏன் சோகமாக இருக்கேன்னு சொல்லி கேட்டு உள்ளே வந்து அவளுக்கு ஒரு வலை விரித்து அவளை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டான். ஸோ எஃப்ஜே எப்படி ஆதிரையை முடிச்சு விட்டானோ அதே மாதிரி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வியானாவை முடிச்சு விட்றான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து டிஸ்கஷனில் மேபி வியானா வந்து இன்னும் க்யூட்டாக இருக்காங்க, மேபி வேறு மாதிரி பண்ணலாம், இல்லை எப்படி பண்ணலாம், பேப்பர் ரவுடி பிரச்சனை தூக்கலாமா, இல்லை வந்து ரம்யாவை தூக்கலாமா, இல்லை யாரை தூக்கலாம், அமித்தை தூக்கி விட்ருமா, வெயில் கடை வந்திருக்காரு, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் போகும். ஏன்னா சுபிக்ஷாவும் அதே பொசிஷன்லாம் இருக்காங்க, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. சரியா? பேப்பர் ரவுடி பிரஜன்லேருந்தே சுபிக்ஷா, ரம்யா, அமித், வியானா அவங்க எல்லாருமே ஒரே இதில் தான். ஸோ வியானா கார்டை எடுத்துட்டாச்சு. ஸோ வியானாக்கு பாயாசம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் தகவல். ஸோ இனிமேல் விஜய் சேதுபதி வந்து என்ன முடிவு எடுக்க போறாரு? இன்னொரு ஒரு தகவல் என்னன்னா, ஒயில்டு கார்டு இன்னொன்று வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தகவல் கிடைச்சிருக்கு. சரியா? அதுக்காக ரெண்டு எவிக்ஷன் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஆள் உள்ள அனுப்பிட்டு. ஸோ ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது நடந்துச்சா என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் அதை பற்றி எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வரல. ஸோ இப்போதைக்கு ஒரு கார்டு அது வியானா வேணா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு கடைசி. ஸோ காதலால் ஆதிரைக்கு அப்புறம் வியானா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போகிறார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் இந்த சேஞ்ச் வந்து எப்போனாலும் மாறலாம், இந்த எடுத்த கார்டு வந்து எப்போனாலும் வந்து மாறலாம். ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து நான் உங்களுக்கு அப்டேட் தரேன். பதினோரு மணிக்கு வந்து என்ன அப்டேட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதுதான் இப்போதைக்கு ஸ்டாண்டிங்ஸு. இதில் உங்களுக்கு என்ன தோணுது, யாருக்கு ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு என்ன இன்னொரு டவுட்னா, அரோராவுக்கும் கெமிக்கும் எப்படி அவன் ஓட்டு போடுறான்? சரி, அரோரா கூட ஏதோ டான்ஸ் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, ஓகேன்னு வைக்கலாமே, ஆனால் அது கூட ஓகே இல்லை. But Kemi what she is doing, she is picking unwanted fights. அவங்களுக்கு எப்படி இந்த ஓட்டு வந்து விழுது? எது அன் அன்அஃபிஷியல் அறுபத்தோராயிரம் ஓட்டு போட்டிருக்கான், அது எப்படி அப்படிங்கிறதே தெரில. அதே மாதிரி சாண்ட்ராக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டு அப்படிங்கிறது வந்து மொதல் இருந்த அந்த குறும்படத்துக்கும் இப்போ இருக்க வேல்யூக்கும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா பிரஜன் அவங்க வெளியேற்றாதான் சாண்ட்ராவுடைய ஒரிஜினல் கேம் வெளியே வரும். ஸோ சாண்ட்ரா வந்து பிரஜன் எடுக்காத வரைக்கும் ஒழுங்காக விளையாட மாட்டாங்க, இன்னைக்கு இருக்கிற மாதிரி தான் விளையாண்டுருப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ வெயிட் பண்ணுவோம். பதினோரு மணிக்கு இன்னொரு அப்டேட் நான் வந்து கொடுக்குறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணுங்கள். யார் எவிக்டானா உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குங்கிறதையும் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.